Hello friends, welcome. இன்றைக்கி ஒரு தேங்காய் இல்லாத சாம்பார், பொரியல், முருங்கைக்கீரை கூட்டு பார்க்கலாம். சாம்பாருக்கு ஒரு 100 கிராம் பருப்பு, வெந்தயம், ஜீரகம், சோம்பு, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். கடாயில் ஆயில் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு காய்கறியெல்லாம் வெட்டி வச்சுருக்குறோம். தக்காளி, வெங்காயம், வெண்டைக்காய், அப்புறம் சாம்பாருக்கு என்னென்ன காய் போடணும்னு நினைக்கிறீங்களோ போடலாம். நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் வெட்டி வச்சுருக்கிறேன். இது எல்லாமே இதோடு சேர்த்து போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம் ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை. அதுக்கப்புறம் காய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய், கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட மசாலாவும் சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா குக் ஆனோடனே வேக வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, அதை இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் புளி சேர்த்துக்கலாம். புளி கரைச்சல் கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் ஊற்றிக்கலாம். புளி எப்போதுமே சாம்பாருக்கு லாஸ்ட்டாக தான் ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். காரக்குழம்பு மாதிரி முன்னாடியே போட்டு கொதிக்க விடக்கூடாது சாம்பாருக்கு. லாஸ்ட்டாக புளி சேர்த்திங்கன்னா தான் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதித்தோடனே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், சாம்பார் ஃபினிஷ்டு. அடுத்து நம்ம வந்து பொரியல் பார்க்கலாம். புடலங்காய் பொரியல் கட் பண்ணி உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். அதை வெந்ததுக்கப்புறம் ஓரமாக இருக்கட்டும். ஒரு மசாலா வந்து தேங்காய், பச்சை மிளகா, 2 பல் பூண்டு, ஜீரகம் இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் ஓரமாக. அப்புறம் நம்ம வந்து தவா ஒன்று அடுப்பில் வச்சுட்டு அதில் ஆயில், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு கொஞ்சோண்டு போட்டு தாளித்து இது கூட ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த வெங்காயத்தையும் இதோடையே சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஆஃப் குக் ஆகணும். நம்ம ஆல்ரெடி புடலங்காய் வந்து வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இது ஒரு ஆஃப் குக் ஆனதுக்கப்புறம் புடலங்காய், வேக வச்ச புடலங்காய், கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற மசாலா ரெண்டும் சேர்த்து இதோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டும் சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஆல்ரெடி புடலங்கால உப்பு போட்டு வேக வச்சுருக்கனால உப்பு இப்போ போட தேவையில்லை. ஒரு மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச், ஒரு கால் இது போட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணலாம். மசாலா போட்டிருக்கனால அது வேகணும்ல, அது போட்டு குக் பண்ணலாம். அவ்வளோதான், நம்ம புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம கீரை கூட்டு பார்க்கலாம். முருங்கைக்கீரை தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உப்பும் கீரையும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்படி ஒரு உப்பு போட்டு முக்கி வைக்கிறனால ஒரு நமக்கு வந்து வயிற்றுப்போக்கு அந்த மாதிரிலாம் ஏற்படாது. கீரை சாப்பிட்றனால ஒரு 10 நிமிஷம் வச்சா போதும். இந்த உப்பு தண்ணியில் போட்டு முக்கி வச்சிங்கன்னா 10 நிமிஷம் வச்சு அதுக்கப்புறம் குக் பண்ணிங்கன்னா ஒன்றும் செய்யாது நமக்கு. கடாயில் ஆயில் வச்சுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிடலாம். இது கீரை கூட்டுக்கு போட்டு தாளிச்சிட்டு ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த ஆனியனையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற கீரை, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு வேக வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், துருவன தேங்காய். இதுக்கு மசாலா அரைக்க வேண்டாம், நம்ம துருவன தேங்காய் பச்சை தேங்காவே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கீரை ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். சாம்பார், புடலங்காய் பொரியல், கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. Thank you.